ஏன் நாங்கள் வந்து தெரு தெருவாக நம்ம போகிறோம், ஏன் மற்றவங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மதம் மாற்றத்துக்காக நம்ம செய்யலை. இயேசு எங்கேயுமே மதம் மாற்ற சொல்லவே இல்லை. மதத்துக்கும் அவருக்கும் ரொம்ப தூரம். அல்லேலூயா. மதத்துக்கும் இயேசுவுக்கும் தூரம். மதம் நம்ம உருவாக்கி நம்ம தெய்வங்களை உருவாக்கி கொள்கிறோம். ஆனால் இயேசு மாணவர் மட்டும்தான் மனிதர்களை தேடி வானத்திலிருந்து இறங்கி வந்தார். அப்படின்னா பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த ஒரு கர்த்தர். உங்களை என்னை மாத்திரமல்ல, மனிதர் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் என்று நினைக்கக்கூடாது. கிறிஸ்தவ அமைப்பு உருவாக்கணும், ஒரு சர்ச்சு கட்டணும், அவருக்குன்னு ஒரு ஒரு சமுதாயத்தை உருவாக்கிக்கணும் அப்படின்றதுக்காக அவர் வரலை. அப்படி ஒரு கூட்டத்தை தன் பக்கம் இழுத்து கொள்ளணும்னு சொன்னால், கட்சி உருவாக்கணும்னு சொன்னால், எதுக்கு சிலுவையில் போயிட்டு உயிரை கொடுக்கணும்? எதுக்கு ரத்தம் சிந்தணும்? எதுக்கு அடி வாங்கணும்? முப்பத்தொம்போது கசையடிகள் எதுக்கு வாங்கணும்? தேவையே இல்லை. கரெக்டா? அப்போ என்ன நோக்கம்? அவர் உலக ரட்சகர். உங்களையும் என்னையும் ரட்சித்து நம்ம எல்லாரும் நிரந்தரமாக இந்த உலகத்தில் வாழ போகிறதில்ல. ஒரு நாள் நம்ம என்ன பண்ண போகிறோம்? கண்களை மூட போகிறோம், சாக போகிறோம். மரணத்துக்கு பிற்பாடு நமக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. அது ஒன்று நரகத்துக்கு போயிடுவாங்க, இல்லைன்னா மோட்சத்துக்கு போவாங்க. நரகம் என்பது பாவம் செய்ய வைத்த சாத்தான் இருக்கிற இடம். பரலோகம் மோட்சம் என்பது நம்மை ரட்சிக்க வந்த தெய்வமாகி இயேசு இருக்கிற இடம். ஒரு மனுஷன் கண்ணை மூடின உடனே அவன் இங்கே நாயா பேயா அலைய மாட்டான். அடுத்த நிமிஷமே அவனுக்கு நியாயத்தீர்ப்பு தொடங்குது. ஒன்று நரகத்துக்கு போயிடுவான், இல்லை இயேசு இருக்கிற மோட்சத்துக்குள்ள இளைப்பாறுதலுக்குள்ளே போவான். இயேசுவோடு கூட வேலை செய்யும்படியாக பன்னெண்டு கோத்திரங்களை எப்படி ஆண்டவர் நீங்கள் என்னோடு கூட உட்காரிப்பீங்கன்னு சொன்னது போல சில காரியங்கள் நடக்கலாம். ஆனால் ஒன்று மாத்திரம் நிச்சயம், நாம் மரித்தாலும் பிழைத்திருப்போம். ஏன்னா நம்முடைய இயேசு மரித்து உயிர்த்தெழுந்தார். இதுதான் இயேசு.